சுப்ரீம் பவர் ஒன்று இருக்கு, கடவுள், அவர் பார்த்துக்குவாரு.
ம்.
அவர் மேல பாரத்தை போடுங்க, அவர் பார்த்துக்குவார், அவ்வளவுதான். Nothing. Bombay first day shooting முடிச்சுட்டு வரேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் டே வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன். லேட் ஆயிடுச்சு, ஒரு நைன் நைன் தேர்ட்டி இருக்கும்.
சரி.
வந்து டயர்ட்ல படுத்துட்டேன்.
சரி.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா யாரோ என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. முழிச்சு பார்த்தா எங்க அப்பா வந்து எனக்கு கால் பிடிச்சிட்டு இருக்காரு.
அச்சோ! So sweet.
கண்ணு கலங்கிருச்சு எனக்கு.
கரெக்ட் இல்லையா?
ஒரு ஒரு மாதிரி என்னப்பா என்ன பண்றீங்க அப்படின்னா, இல்லடா அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலைன்னா நானும் தானே பார்த்துருக்கேன், அந்த வலி என்னன்னு தெரியும், நாலு பூரா நின்றுப்பல்ல, வலிக்குண்டா கால. கண்ணுல தண்ணி வந்துருச்சு, அழுதுட்டேன்.
அச்சச்சோ! ஓகே.
நீங்க போங்கப்பா, இல்ல இல்ல ப்ளீஸ் அதெல்லாம் பண்ணாதீங்க.
ம்.
அது என்னை ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம்.
ம்.
See, though he doesn't directly uh, shower his love, சில இந்த இந்த இதுல எப்படிலாம் ஷவர் லவ், அதுதான் அவருடைய பெரிய இதுவே.
ம்.
எப்படி சொல்றது, அவரோட ஸ்ட்ரென்த் அதான்.
தான் ஒரு அன்பார்ந்த எவ்ளோ ஒரு அன்பான தந்தை.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நெகிழ வச்சுக்குவாரு, அப்படி அழுக வச்சுக்குவாரு.
ம்.
அதுதான் உண்மையான பாசம். செட்ல பொறுத்த வரைக்கும் is very professional. இப்போ அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறதா இருந்தாலும் he will treat me as an artist.
ம்.
அது வந்து அங்க பாரபட்சமே இருக்காது. பட் ஒரு நல்ல தந்தை. நாங்க வளர்ந்த சூழல் கூட நிறைய பேருக்கு கிடைச்சிருக்காது. Though he was so busy with his work, shooting அது இதுன்னு அவரை பார்க்கறதே ரேரா இருக்கும்.
ம்.
ஆனா ஒன்ஸ் அவர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதை அதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
ம்.
எங்களை வெளியே கூட்டிட்டு போவாரு, ஷாப்பிங் கூட்டிட்டு போவாரு, டின்னர் கூட்டிட்டு போவாரு, பப்ளிக் தியேட்டர்ஸ்ல போய் உட்காந்து படம் பார்த்துருக்கோம் ஃபேமிலியோட.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
ஸோ அதை அதை வந்து அந்த அந்த ஸ்பெண்ட் டைமை வந்து திரும்ப அவர் மேக்கப் பண்ணுவார். சைல்ட்ஹுட் வாஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட்னு வச்சுக்கலாமே.
ஆ.
எப்படின்னா படிப்பு ஏறல, ஏன்னா சுத்தி இருந்தது எல்லாமே சினிமா பேக்ரவுண்டு. இவருடைய ஷூட்டிங்ஸ் தான் அதிகமாக நான் படிச்சது. அப்பாவுடைய ஷூட்டிங்ஸ் தான் நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
ஆ.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ, உனக்கு என்ன இங்கே வேலை, நான் கட் அடிச்சுட்டு நேராக அவர் ஷூட்டிங் தான் போயிடுறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வளர்ந்த ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
I started வாட்சிங் movies at a very young age.
ம்.
International ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், ஹாலிவுட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற ரீஜனல் லாங்குவேஜ் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு யங் ஏஜ்லேயே பார்க்க ஆரம்பிச்சேன். அதில் உள்ள பாதிப்பு தான் வந்து அதிகமாக அது பென்டப் ஆகி பென்டப் ஆகி பென்டப் ஆகி ஒரு ஒரு லெவல் தாண்டினோடனே ஆல்மோஸ்ட் நான் வந்து ப்ளஸ் ஒன் ட்ராப் அவுட், முடியவே முடியாது, இதுக்கு மேலே வந்து I cannot study, I'm சாரின்னு சொல்லி எனக்கும் அவருக்கு ஒரு பெரிய சண்டை வந்து நான் வந்து சினிமாவில தான் எனக்கு வந்து சாதிக்கணும், நீங்கள் எப்படி வந்தீங்களோ அதே தான் எனக்கும்.
ம். ம்.
So you do one thing, நீங்கள் வந்து உங்க கூட சேர்த்துக்குங்க, நான் உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன்னா, இல்லை இல்லை நீ என் கூட சேர்ந்தேன்னா வந்து
ம். ம். ம்.